ஒரு மனிதனுக்கு இளமைங்கிறது எத்தனை வயசு முடியும்? 35 வயசு முடியும். அதுக்குள்ளார என்ன பண்ணும்? வேலை கிடைக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், புள்ள குட்டியெல்லாம் பெத்துக்கணும். சிம்பிளா சொல்ல போனா லைஃப்ல செட்டில் ஆகணும். அப்ப அவனுக்கு 24 வயசுக்குள்ளாரே வேலை கிடைக்கணும். அதை தான் நம்ம Super star எப்படி பண்ணாரு? 8 எட்டா மனுஷ வாழ்க்கை பிரிச்சுக்கோ, நீ எந்த எட்டில் இப்ப இருக்க புரிஞ்சுக்கோ. 3 8 24 வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கணும், 4 8 32 வயசுக்குள்ள குழந்தை பெத்துக்கணும். அப்படின்னா அவனுக்கு 24 வயசுக்குள்ள வேலை கிடைக்கணும். அப்ப 24 வயசுக்குள்ள எங்க அதிகம் வேலை கிடைக்குது? நம்ம தனியார் துறையில தான். மேடம், ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில எல்லா பைத்தியமும் ரொம்ப விளையாண்டுட்டு இருந்தது. ஆனா ஒரு பைத்தியம் மட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா பெட் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு ஒரு கதை புக்கை படிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த டாக்டர் வந்தவருக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு, என்னடா பைத்தியமே இவ்வளவு இன்ட்ரெஸ்டா இந்த புக்கை படிக்குதே, அப்ப சம்திங் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா எப்பா இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு அந்த புக்கை கொடு, நாளைக்கு உன்கிட்ட ஷியூரா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு எடுத்துட்டு போனாராம். அதை மொத பக்கம் திருப்பினாராம், குதிரை சண்டைக்கு புறப்பட்டது அப்படின்னு இருந்துதான். சரி, ரெண்டாவது பக்கம் திருப்பினாராம், டொக்கு டொக்கு அப்படின்னு இருந்துதான். அட மூணாவது பக்கம் திருப்பினப்ப அதே டொக்கு டொக்கு தான். 999 பக்கமும் அதே டொக்கு டொக்கு தான் இருந்துதான். 1000வது பக்கத்தை திருப்பும் பொழுதுதான் குதிரை போர்க்களம் சென்றடைந்தது அப்படின்னு. இது வந்து கதை புஸ்தகம் இல்லாம இந்த அரசாங்க துறையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை இப்படித்தான் அரைச்சமாவே அரைச்சுக்கிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனா நம்ம தனியார் ஆளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு புது கவிதை, ஒரு ஒரு பக்கமும் அவனுடைய வெற்றியின் சாதனைகள் இருக்கும். அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான வாழ்க்கை நிறைந்த எங்களுடைய தனியார் துறையில் இருக்கக்கூடிய ஆண்களைத்தான் இன்றைய பெண்கள் விரும்புறாங்கன்னு தான் நான் பேச வந்திருக்கேன் madam.
Very good, very good
Madam, ஹாஸ்டல்ல ஒரு 3 பசங்க படிச்சிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்க ஜப்பான்காரன், இன்னொருத்தன் அமெரிக்காக்காரன், இன்னொருத்தன் நம்மாளு. அதுல ஜப்பான்காரன் சொன்னா, ஏய் எங்க அப்பா ரொம்ப திறமையானவர்றான்னு. மத்த 2 பேரும் கேட்டாங்க, எப்படிரா அப்படி சொல்ற அப்படின்னு. ஏய் எங்க அப்பா ஒரு இலக்கை எய்திக்கிட்டு அம்ப விட்டார்னா அந்த அம்ப அந்த இலக்க அடையறதுக்குள்ள எங்க அப்பா போய் அடைஞ்சிருவாரு அப்படின்னா. உடனே அமெரிக்காக்காரன் பையன் சிரிச்சான். ஏ ஏன்டா சிரிக்கிறேன்னு ஜப்பான்கார பையனும் நம்மாலும் கேட்டான். இது என்னடா பெரிய விஷயம், எங்க அப்பா கண்ணை வச்சு சுட்டார்னா அந்த புல்லட் அந்த இடத்துக்கு போறதுக்குள்ள எங்க அப்பா போயிடுவாரான்னா. உடனே நம்ம பையன் புள்ள சிரிச்சான். இவங்க வந்து 2 பேரும் கேட்டாங்க, ஏ என்னடா அம்ப விடையும் கண்ணை விடையும் உங்க அப்பா அப்படி என்னடா பண்ணுவாருன்னு. அதுக்கு இவன் சொன்னா, எங்க அப்பாவுக்கு ஆபீஸ் 4 மணிக்கு விடும், ஆனா அவர் 3 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாருன்னு.
அப்ப இவர் தான் ஃபாஸ்ட்.
பொறுப்பு இல்லாம இருக்கு இந்த அரசாங்கம். அடுத்தது எங்க பக்கத்து வீட்டு அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஒரு மாசம் தான் ஆகுது. கிராமத்தம்ல எல்லாம் பஞ்சாயத்துக்கு உடனே போயிட்டாங்க. பிஇ மாப்பிள்ளைன்னு கட்டி வச்சாங்க. நான் அந்த பாட்டிகிட்ட கேட்டேன், ஏன் ஆயா உன் பேத்திய கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு மாசத்துக்குள்ளே பஞ்சாயத்துக்கு போயிட்டு வந்துட்டியா, அப்படி என்னதான் பிரச்சனைன்னு கேட்டேன். அதுக்கு அந்த ஆயா சொல்லுது, அடி போடி போக்கத்தவளேன்னுச்சு. ஏன் ஆயா இப்படி சொல்றேன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க பேத்தி சொன்னுச்சான், இன்ஜினியர் மாப்பிள்ளை இன்ஜினியர் மாப்பிள்ளைன்னு கட்டி வச்சீங்க, அது பகல்லையும் போயிடுது ராத்திரிலையும் போயிடுதுன்னு. ஒரு ராப்பிச்சக்காரனை கட்டி வச்சிருந்தா கூட அவன் பகல் பூரா வீட்டுல இருந்திருப்பான்னு. இந்த மாதிரி ஊருக்கு உழைச்சு கொட்டுறாங்க இந்த பிரைவேட் செக்டார்ல இருக்கிறவங்க. ஆனா இந்த சுய தொழில் செய்யறவன் சுயமா சம்பாரிச்சு சுயமா உழைச்சி பொண்டாட்டி புள்ளையில காப்பாத்துறான் பாருங்க, எங்காலு ஹீரோ. பாருங்க கைத்தட்டல் எவ்வளவு இருக்குன்னு. இந்த காலத்து பெண்கள்லாம் விரும்புறாங்கன்னு பேச வந்திருக்கேன்.